Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது gulab jamun recipe. சாஃப்டான ஜூஸியான gulab jamun மில்க் பவுடர் வச்சு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் ரவை, 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுலில் 2 கப் பால் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து பால் பவுடரையும் பட்டரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச ரவையை சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஹாஃப் கப் திக்கான மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பெசரி விடுங்க. உள்ளங்கை வச்சு அழுத்தம் கொடுத்துறாம விரல்களாலேயே நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, சாஃப்டாகவும் ஜென்டிலாகவும் தான் பிசையணும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் இல்லாட்டி பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்ணலை. இப்போ மாவு நல்லா திரண்டு வந்ததுக்கு பிறகு மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற விட்டுடலாம். இப்போது நெக்ஸ்ட் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் சுகர், 2.75 கப் வாட்டர் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம்.
ஒரு 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குங்குமப்பூ கூட ஆட் பண்ணிக்கலாம். பாகுபதம் பெருசாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதில் லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை வந்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம ஊற வச்ச மாவை எடுத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு ஜென்டிலாக ரோல் பண்ணுங்கள். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ரோல் பண்ணாதீங்க. கிராக்கே இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஜாமுன்ஸை ஃப்ரை பண்ணும்போது ரோல் பண்ணி ரோல் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக வேகும். இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்ச் gulab jamun ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி செகண்ட் பேட்சையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சு வச்ச குலாப் ஜாமுன்ஸ் எல்லாத்தையுமே சுகர் சிரப்பில் சேர்த்து மூடி போட்டு ஊற விட்டுறலாம். குறைஞ்சது 2 ஹவர்ஸாவது ஊறணும். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச gulab jamun சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.